ஆயிடுவான். சிலர் பாருங்க, ஆண்டவர் விட்டு ரொம்ப கேப் ஆயிரும். அந்த கேப் ஆகும்போதெல்லாம் பாருங்க, உங்க விசுவாசம் எங்கேயோ போயிடும். கர்த்தர் நல்லவர்னா தெரியாது, பண தேவையை சந்திப்பார்னா புரியாது, உங்க மனசுக்கு தெரியாது, பயப்படும், அப்படியே கவலைப்படும், ஃபீல் படும், அப்படியே அடிச்சுக்கிட்டே கிடக்கும். பிசாசுடைய தந்திரம் உங்க வாழ்க்கையை கெடுக்கிறது அவனுடைய பிளான். ஆனா கர்த்தருடைய ஆமா சித்தம் உங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். ஆமே. நீங்க யார் சத்தத்துக்கு செவி கொடுக்குறீங்கிறது அங்க மேட்ரு. நம்ம யாருக்கு செவி கொடுக்குறோங்கிறதா மேட்ரு. நம்மளை உயர்த்துறதுக்காக, நம்மளை பெருமைப்படுத்துறதுக்காக, நம்மளை மேன்மைப்படுத்துறதுக்காக தான் ஏசப்பா உங்களுக்குள்ள இருக்கிறார். தெளிவா கேட்டுக்கிடணும், உங்களுக்குள்ள இருக்கிறார். சரிங்களா? பிசாசு உங்களுக்குள்ள வரவே முடியாது. பிசாசுக்கு இடம் கொடுத்தா தான் முதல்ல சிந்தையில இடம் கொடுக்கறது. சரிங்களா? அப்புறம் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டோம்னா உள்ள வந்து தங்கிடுவான். அங்கதான் டேஞ்சர். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கீக்கிறது, தன்னைத்தானே காயப்படுத்துறது, தன்னைத்தானே கெடுத்துக்கிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? நேற்று நம்ம பார்த்தோம் திமிர்வாதக்காரன் லேகியோன் பிசாசு கிட்டத்தட்ட 2000 1000 அதிகமான பிசாசு அவனுக்குள்ள இருந்துச்சான். புரியுதா நான் சொல்றது? சிலர் பிசாசுடைய சத்தத்துக்கு மட்டும் அப்பப்போ கேள்வி கேட்பாங்க. அதனால சில சில ஃபெயிலியர் பார்ப்பாங்க. அது ரொம்ப ஒன்று மோசமாக அவங்களை கொண்டு போகாது. சிலர் ரொம்ப பிசாசுக்கு இடம் கொடுத்துருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவருடைய சமூகத்தை ரொம்ப தேட மாட்டாங்க. புரியுதுங்களா? ஆமா. இப்ப பாருங்க, இதை லைவ் முடியுது. அடுத்து வேலை இருக்கும். அந்த வேலையை பார்க்கும்போது இந்த கேப் வரும் பார்த்தீங்களா? வேலையில ரெஸ்ட் டைமு, இந்த கேப்பு பூரா பார்த்தீங்கன்னா வெட்டி கதை பேசுறது, செல்லை எடுத்து நோண்டு ரீல்ஸ் பார்க்கறது, ஆமா, உலகபூர்வமான மற்ற காரியங்களை பார்க்க, இதிலேயே என்டர்டெயின்மெண்ட். ஆண்டவரை பத்தின அந்த திங்கிங்கே இருக்காது. ஆண்டவருக்கு நமக்கு ஒரு கேப் விழுந்துரும். அதுதான் பிசாசு நமக்கு வைக்கிற ஆப்பு. அந்த கேப்பு தான் பிசாசு நமக்கு வைக்கிற ஆப்பு, ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதனாலதான் பாருங்க, சில வீட்டுல எப்பவும் இந்த ஸ்தோத்திரம் அது ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க அங்கங்க போனா கூட அப்படியே கனெக்ட் ஆயிடுவாங்க. அப்பப்பமாவது கனெக்ட் ஆவாங்க. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். அப்படியே கிச்சன் போவாங்க, மறுபடியும் இந்த சத்தம் கேட்டோன்னா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்படி அப்பப்போ ஆண்டவர்கிட்ட வந்து வந்து போவாங்க. அவங்க ஹார்ட் அப்படி அப்பப்போ ஆண்டவரோட கூட ஐக்கியமாகும். சரிங்களா? அவங்களுக்கு என்ன சொல்றதுக்கு அந்த மாதிரி பழகிருப்பாங்க. வீட்டில் எப்பவுமே அந்த ஸ்தோத்திரம் ஜெபம் அது ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சரிங்களா? ஆனால் அப்பப்போ கனெக்ட் ஆயிடுவாங்க. சிலர் பாருங்க, ஆண்டவர் விட்டு ரொம்ப கேப் ஆயிரும். அந்த கேப் ஆகும்போதெல்லாம் பாருங்க, உங்க விசுவாசம் எங்கேயோ போயிடும். கர்த்தர் நல்லவர்னா தெரியாது, பண தேவையை சந்திப்பார்னா புரியாது, உங்க மனசுக்கு தெரியாது, பயப்படும், அப்படியே கவலைப்படும், ஃபீல் போடும், அப்படியே அடிச்சுக்கிட்டே கிடக்கும். அப்புறம் அது அப்படியே முத்தி போயிடும். அடுத்த நாள் கூடும், இன்னும் கூடும், இன்னும் கூடும். அப்புறம் கடன் வாங்கலாமா, கந்தோட்டி வாங்கலாமா, நகை அடகு வைக்கலாமா, அடுத்த கட்ட நகர்வுக்கு போயிடுவீங்க. ஏன்னா கர்த்தர் ரொம்ப நல்லவருங்கிறது தெரியாமலே போயிடும், மறந்து போயிடும். சரிங்களா? உங்க மைண்டுக்கு மறந்து போயிடும். அடுத்து கிரியைக்குள்ள இறங்கிருவீங்க. புரியுதுங்களா? ஆதாமும் ஏவாளும் நிர்வாணிகள் ஆன போது பிசாசோடைய சத்தத்தை கேட்டு நிர்வாணிகள் ஆனார்கள். பயந்து ஒளிந்து கொண்டு அத்தி இலைகளை தைத்து கொண்டார்கள். அது வரைக்கும் அவர்களுடைய எல்லா தேவைகளையும் சந்தித்தது தேவன்தான். அந்த பயம் கர்த்தர் இனி எனக்கு ட்ரெஸ்ஸு தரமாட்டாருன்னு அவனை நம்ப வச்சுட்டு. எத்தனை பேர் புரியுது? அப்படித்தான் நிறைய பேருக்கு நீங்க தவறும் போது, தேவனுடைய வார்த்தையை மீறும் போது, அந்த மீறுதலுக்கான இருக்கிற பவர் என்ன தெரியுமா? என்ன தேவன் ஆசீர்வதிக்க மாட்டாரு, எனக்கு பணம் வராது, நான் கடனை ஜெயிக்க முடியாது, இந்த வியாதி போகாது அப்படின்னு நீங்க நம்பி ஒளிஞ்சி தேவ சமூகத்திட்டு தூரமா போயிருவீங்க. தேவ சமூகத்திட்டு தூரமா போறதுன்னா ஏதோ இந்த சர்ச்சை விட்டு வெளியில போறது அது கிடையாது. மனதளவுல அப்பா மேல இருக்கிற நம்பிக்கை போயிரும். மனதளவுல அவர் நல்லவருங்கிறது அடிபட்டு போயிரும். மனதளவுல அவர் இரக்கமுள்ளவருங்கிறது அடிபட்டு போயிரும். மனதளவுல அவர் உங்க மேல அன்பா இருக்கிறாருங்கிறது அடிபட்டு போயிரும். சரிங்களா? அவன் பயம் வந்துடும். அப்புறம் நேரம் வேற வழியே இல்லை, கண்டிப்பா கர்த்தரை என்னை ஆசீர்வதிக்க மாட்டார், நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன், அவ்வளவுதான் போச்சு அப்படின்னு கடன் வாங்க போயிருவீங்க. நகையை அடமானம் வைக்க போயிருவீங்க, நகையை விற்க போயிருவீங்க, சொத்தை விற்க போயிருவீங்க. கர்த்தரை நம்பி வைராக்கியமா இருக்க மாட்டீங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, அந்த நகையை விற்று செட்டில்மெண்ட் பண்ணி சில மாதங்கள் தான், அடுத்து மறுபடியும் அதே பிரச்சனை இருக்கும். வாழ்க்கையில பிரச்சனை ஒரு நாளும் ஓயாது. அப்ப விற்க வேண்டியது நகையெல்லாம், மாற்ற வேண்டியது அதை கிடையாது, நம்ம இருதயத்தை. அவர் நல்லவருங்கிறத அவ்வளோ ஸ்ட்ராங்கா நம்பணும்.